ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மீண்டும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. மத்தேயு சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் அன்பானவர்களே 28ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கேள்வியை அந்த இடத்துல கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த கேள்வி என்ன அன்பானவர்களே? அந்த சம்பவம் மத்தேயு சுவிசேஷம் 9ஆம் அதிகாரத்தில் 27லிருந்து 30 வசனங்கள் வரைக்கும் அது சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு குருடர்கள் இயேசுவை பின்தொடர்ந்து வருகிறார்கள். இயேசுவே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அன்பானவர்களே, அவர் ஒரு வீட்டுக்குள்ளே பிரவேசித்த பொழுது அந்த குருடரும் இயேசுவோடு கூட வீட்டுக்குள்ளே வந்து வருகிறார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று சொல்லி கேட்டார். அன்பானவர்களே, அந்த குருடர் சொல்லுகிறார்கள், ஆம் ஆண்டவரே, விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி சொன்னார்கள். பிரியமானவர்களே, இதே கேள்வியை இன்றைக்கு காலையிலே கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். என் பிள்ளைகளே, இதை செய்ய, நீங்கள் கேட்கிற காரியத்தை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று சொல்லி கர்த்தர் உங்களையும் என்னை பார்த்து கேட்கிறார். அன்பானவர்களே, சில நேரத்தில் நாம் ஜெபிப்போம், நன்றாய் ஜெபிப்போம். ஆனால் நாம் ஜெபிக்கிற அந்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் என்கிற விசுவாசம் ஜெபிக்கிற எல்லோருக்குள்ளும் இருக்குமா என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் அன்பானவர்களே, இந்த கேள்வியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதம் பெற இயேசுவை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்த அந்த ரெண்டு குருடரை பார்த்து இயேசு கேட்டபொழுது அவர்கள் தாமதம் இல்லாமல் பதில் சொல்லுகிறார்கள். யோசிக்கல, உண்டு என்று நினைக்கிறோம் ஆண்டவரே என்று சொல்லியெல்லாம் சொல்லல, ஆம் ஆண்டவரே விசுவாசிக்கிறோம் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, தாமதம் இல்லாமல் அவர்கள் பதில் சொல்ல காரணம் என்னவென்று சொன்னால், இயேசுவாலே தாங்கள் விரும்புகிற காரியத்தை தங்களுக்கு கொடுக்க முடியும், தங்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை இயேசுவுக்கு உண்டு என்பதை அவர்கள் சரியாய் விசுவாசித்தார்கள். எனவே உடனடியாக இயேசுவும் தாமதம் இல்லாமல் அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு சொல்லுகிறார், உங்கள் விசுவாசத்தின்படியே உங்களுக்கு ஆக கடவது என்று சொல்லி சொல்லுகிறார். உடனே அவர்கள் பார்வை அடைகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே மனுஷர்களால் கூடாத காரியங்கள், நம்முடைய புத்திக்கு எட்டாத காரியங்கள், அன்பானவர்களே, பெரிய இக்கட்டுகள், இவை எல்லாவற்றிலேயும் நம்மை விடுதலையாக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசுவை நாம் விசுவாசிக்க நமக்கு அந்த விசுவாசம் இருக்கிறதா என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் என்னை பார்த்து கேட்கிறார். என் மகனே, என் மகளே, இதை செய்ய, உன் பிரச்சனையை தீர்க்க, உனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய, உன்னுடைய நெருக்கத்தை நீக்க நான் எனக்கு வல்லமை உண்டு என்று நீ விசுவாசிக்கிறாயா என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் என்னை பார்த்து கேட்கிறார். அன்பானவர்களே, நாம் கர்த்தருக்கு பதில் சொல்லுவோமாக. ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, என்னுடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதா இருந்தாலும், ஆண்டவர் அது எத்தனை நாட்களாக இருந்தாலும், ஆண்டவர் அது மனுஷரால் தீர்க்க முடியாததா இருந்தாலும், ஆண்டவரே நீர் எனக்கு நான் விரும்புகிறதை செய்ய உமக்கு வல்லமை உண்டு என்பதை நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை பார்த்து நாம் கேட்போமாக. பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு சிலர் ஆண்டவராக இயேசுவிடத்தில் வந்தார்கள். ஆனால் அவர்கள் முழுவதுமாக ஆண்டவரை விசுவாசித்தார்களா என்று சொன்னால் இல்லை. மார்க்கு 9ஆம் அதிகாரத்திலே நாம் 21ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, ஒரு பிள்ளையின் தகப்பன் அவன் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான். பிசாசு பிடித்த தன்னுடைய மகனுடைய விடுதலைக்காக இயேசுவிடத்தில் அவன் வருகிறான். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு அவர் கேட்கிறார், இது எத்தனை வருஷமா இவனுக்கு இருக்குது என்று சொல்லும் பொழுது அவர் தகப்பன் பதில் கொடுக்கிறார், ஆண்டவரே, இது இவனுக்கு சிறு வயதிலிருந்து இருக்கிறது. அநேக முறை இவனை இது தீயிலும் தண்ணீரிலும் தள்ளி கொல்ல பார்த்தது. ஆனால் ஒன்றும் முடியல. அதை துரத்தும்படிக்கு உம்முடைய சீஷரிடத்துல கொண்டு வந்தேன். உம்மால் அவர்களால் கூடாமல் போயிற்று. உம்மால் ஏதாவது செய்யக்கூடுமானால் செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி கேட்கிறார். ஆண்டவரே, என் மகனை சுகமாக்கும் என்று கேட்கல. ஆண்டவரே, அங்கே இங்கேயும் போயாச்சு, 10ஓட 11 கடைசி உங்ககிட்ட வந்திருக்கோம், நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள் என்று சொல்லிதான் அந்த பிள்ளையின் தகப்பன் இயேசுவை பார்த்து கேட்கிறார். உடனடியாக ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி. அன்பானவர்களே, நாம் ஜெபிப்பது, மணிக்கணக்கில் ஜெபிப்பது முக்கியமல்ல. நான் கேட்கிற காரியத்தை கர்த்தரால் எனக்கு கொடுக்க முடியும் என்கிறதான அந்த விசுவாசம், நான் கேட்கிற காரியத்தை என் தேவன் கொடுக்கக்கூடிய வல்லமை அவருக்கு இருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். எனவே நாம் ஆண்டவரை பார்த்து சொல்லும், ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன் ஐயா, என் பிரச்சனையை மாற்றுமால் முடியும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நீர் அந்த குருடர்களை பார்த்து கேட்டீர், இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்ட பொழுது அவர்கள் தாமதம் இல்லாமல் பதில் சொன்னார்கள், ஆம் ஆண்டவரே, விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி. அதே போல இன்றைக்கு அதே கேள்வியை நீர் எங்களை பார்த்து கேட்கிறீர். என் மகனே, என் மகளே, உன் பிரச்சனை தீர்க்க எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறாயா என்று சொல்லி ஆண்டவரே நீர் எங்களை பார்த்து கேட்கிறீர். நாங்கள் உம்மை பார்த்து சொல்லுகிறோம், ஆம் ஆண்டவரே, எங்கள் பிரச்சனைகள் எவ்வளவா இருந்தாலும், ஆண்டவர் அது எத்தனை பெரியதா இருந்தாலும், நீர் எங்கள் பிரச்சனையை ஆண்டவரே நீக்கி எங்களை விடுதலையாக்கக்கூடிய வல்லமை ஆண்டவரே உமக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, அந்த குருடரை பார்த்து சொன்னீர், உங்கள் விசுவாசத்தின்படியே உங்களுக்கு ஆக கடவது என்று சொல்லி சொன்னீர் ஐயா. இன்றைக்கும் ஆண்டவரே ஒரு நன்மையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர், அநேக நாளாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஒரு மாற்றத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிற, அற்புதத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அருமையான சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அவர்கள் விரும்புகிற காரியம் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுக்கு கொடுக்கப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தினாலே இந்த நாள் முழுவதுமாக எங்கள் சகோதர சகோதரிகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.